Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மல்டிபிள் போஸ்டிங் வந்து இருக்குது. அது என்னென்னன்றதை நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
Okay friends, Coal India Limited, ஓகேவா, அங்கேருந்தா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க பாருங்கள், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அண்டர்டேக்கிங் அப்படின்ட்டு. கவர்மெண்ட்டு கீழே வர்றது தான் இது. ஓகேவா, மேனேஜ்மெண்ட் ட்ரைனிஸ் அப்படின்ற ஒரு போஸ்டிங் தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். பிப்ரவரி பதினாலு, ஓகேவா, உங்களுக்கு தெரியும். அது வரலாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான வெப்சைட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கோல் இந்தியா டாட் இன் அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன போஸ்ட் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், அதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து மினிமம் டூ இயர்ஸுக்கான போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா community development, rural development, community organisation and development, இந்த மாதிரியான ஒரு சில போஸ்ட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்வாரன்மெண்ட், ஓகேவா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்வாரன்மெண்டல் இன்ஜினியரிங்கில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எனி இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருக்கலாம், பட் அது கூட பிஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் என்விரான்மெண்டலில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபினான்ஸ், அதுக்கு பார்த்திங்கன்னா குவாலிஃபைடு சிஏ அப்படி இல்லைன்னா ஐசிடபிள்யூஏ அது வந்து முடிச்சிருக்கணும். லீகலுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவேட் லா வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் அல்லது ஃப ஃபைவ் இயர்ஸ் அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸு அந்த டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு minimum two years M B M B A degree வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஜி டிப்ளமோ வந்து படிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா management with specialisation in marketing, ஓகேவா. அதுக்கடுத்து மெட்டீரியல்ஸ் மேனேஜ்மெண்ட், அதில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் டிகிரி எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். வித் டூ இயர்ஸ் எம்பிஏ வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பிஜி டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அடுத்து பர்சனல் அண்ட் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட், அதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டூ இயர்ஸ் ஃபுல் டைமாக நீங்கள் பிஜி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி அந்த போஸ்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கோல் ப்ரிப்பரேஷன், அதுக்கு பார்த்தீங்கன்னா பிஇ அல்லது பிடெக் அல்லது பிஎஸ்சி அந்த அந்த இன்ஜினியரிங் லெவலில் கெமிக்கல் அல்லது மினரல் இன்ஜினியரிங் இல்லை மினரல் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்கெல்லாம் அப்ளை பண்ண வந்து பாருங்கள்.
அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்தவரையில் கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் விண்ணப்பிக்கலாம். E W S economically weaker section, S C S T உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அதனால் அந்த மாதிரி இருக்கிறத வச்சு அப்ளை பண்ணுங்கள். ஓபிசி, பிசி, எம்பிசி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, மறக்காமல் வந்து என்னை மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? எ எந்த இதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நானூ நானூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதற்கான வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். இப்போ வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸாம்லாம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்பவே கேட்குமா எந்தெந்த சிட்டிஸ்லலாம் இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும், எக்ஸாம் சிட்டிஸ் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரெண்டு பேப்பராக இருக்குமா, பேப்பர் ஒன் பேப்பர் டூ, ரெண்டு ரெண்டுமே நூறு நூறு மார்க் இருக்கும். த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பேப்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா எம்சிக்யூ டைப்பில் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் ஒரு ஒரு மார்க்கு. அதே மாதிரி ராங் ஆன்சர் பண்ணால் பெனால்ட்டி மார்க்கு, நெகட்டிவ் மார்க்லாம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸ்ன்ட்டு கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. You are, OBC, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு ப்ளஸ் ஜிஎஸ்டி நூற்றி எண்பது ரூபாய் இருக்குமா. ஓகேவா? அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, அப்புறம் ஆல்ரெடி அந்த கோல் இந்தியா லிமிடெடில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முப்பது வயசு வரல இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஓபிசிக்கு three years, S C S T five years அந்த மாதிரி வந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் சேல்ரி பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வெப்சைட் டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லிட்டேன் இல்லையா? நீங்கள் வந்து இதற்கு பிப்ரவரி பதினாலாம் தேதி வரல தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து சொல்லிட்டேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.